ஆசிரியர் வகுப்பு எடுத்துக்கிட்டு இருந்தாரு அவர் அன்பான ஆசிரியர் மாணவர்கள் மனோரஞ்சி பாடம் எடுப்பாரு மாணவர்கள் அவர்கிட்ட ஃப்ரீயா பேசுவாங்க ஒரு நாள் ஒரு மாணவன் ஆசிரியர்கிட்ட கெட்ட எண்ணங்களை என் மனசுல இருந்து எப்படி வெளியேற்றுறதுன்னு கேட்டான் ஆசிரியர் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு மத்தியானம் தான் சாப்பிட்டுட்டு கழுவி வச்சிருந்த டிஃபன் பாக்ஸை எடுத்து அதை திறந்தாரு மாணவர்கள் எல்லார்கிட்டயும் அதை காட்டி இந்த பாத்திரத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு கேட்டாரு எல்லாரும் ஒரே குரல்ல ஒண்ணுமில்லன்னு சொன்னாங்க நீங்க சொல்றது தப்பு இதுக்குள்ள ஒன்னு இருக்குதுன்னு ஆசிரியர் சொன்னாரு ஒரு பையன் சத்தமா காற்றுன்னு சொன்னான் ஆசிரியர் அவனை பாராட்டிட்டு இப்போ இந்த காற்றை பாத்திரத்திலிருந்து எப்படி வெளியேற்றுறதுன்னு கேட்டாரு மாணவர்கள் பதில் தெரியாம முழிச்சாங்க ஆசிரியர் அவங்கள பார்த்து நல்லா யோசிங்க உங்களுக்கு பதில் தெரியும்னு சொன்னாரு ஒரு மாணவன் எழும்பி பாத்திரத்துக்குள்ள தண்ணி ஊத்தலாமேன்னு சொன்னான் உடனே ஆசிரியர் வெரி குட் பாத்திரத்துக்குள்ள தண்ணிய ஊற்றி காற்றை வெளியேற்றோம் கெட்ட வெளியேற்றவும் இதத்தான் செய்யணும் உங்க மனச நல்ல எண்ணங்களால மட்டுமே நிரப்புங்க கெட்ட எண்ணங்கள் தானா வெளியே வந்துரும்னு சொன்னாரு உண்மையுள்ளவைகளவைகளோ ஒழுக்கமுள்ளவைகளவைகளோ நீதியுள்ளவைகளவைகளோ கற்புள்ளவைகளவைகளோ அன்புள்ளவைகளவைகளோ நற்கீர்த்தியுள்ளவைகளவைகளோ புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் இப்படி சில டிப்ஸ் தரேன் உயரிய வச்சுக்கோங்க அதை எப்படி அடையிறது அப்படிங்கிறதுலையே குறியாருங்க அதுக்குரிய காரியங்களையே சிந்தியுங்க